வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை புதுவையில் மழை பெய்ய வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். மோடி ஆட்சி ஐந்து ஆண்டுகள் நீடிக்காது, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. ரோடியர் மில் மைதானத்தில் குடிநீர் வசதி, தற்காலிக பேருந்து நிலையத்தில் ஏற்பாடு. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தால் புதுவை அரசுக்கு பின்னடைவு, திமுக மாநில அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். புதுவையில் வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளதால் வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை நீடிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோல நேற்று முன்தினம் பிற்பகலில் புதுவை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கருமேகங்கள் சூழ்ந்து குளிர்ந்த காற்று வீச தொடங்கியது. பின்னர் பத்து மணி அளவில் புதுவை நகரம் மற்றும் மரப்பாலம், தவளக்குப்பம், காலாப்பட்டு, நெட்டப்பாக்கம் உட்பட பல்வேறு பகுதிகளில் சூறைக்காற்று இடிமின்னலுடன் பெய்தது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறு இடங்களில் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டது. மேலும் மழை விட்டு பல மணி நேரம் ஆகியும் மின் விநியோகம் வழங்கப்படாததால் பொதுமக்கள் இரவில் தூங்க முடியாமல் கடும் அவதியடைந்தனர். தொடர்ந்து புதுவையில் நேற்று முழுவதும் வாகனம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடற்கரையில் குவிந்தனர். இன்றும் இதே சூழலை நிலவியது. வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை புதுவையில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் மேலும் தெரிவித்துள்ளது. மோடி ஆட்சி ஐந்து ஆண்டுகள் நீடிக்காது என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் எதிர்க்கட்சிகளை மதிக்காத தன்மை, ஆணவ போக்கு, தொழிலதிபர்களை மிரட்டுவது, சிபிஐ, அமலாக்கத்துறை ஆகியவற்றை பயன்படுத்துவது, குடியுரிமை சட்டம், நீட் உட்பட மக்கள் விரும்பாத சட்டங்களை நிறைவேற்றியது ஆகியவற்றிற்கு பாரதிய ஜனதாவிற்கு பிரதமர் மோடிக்கும் இந்திய மக்கள் பதிலடி கொடுத்துள்ளதாகவும், நானூறு தொகுதிகளை பெறுவோம் என்று மார்த்தட்டிய பாஜக இருநூற்றி நாற்பது தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளதாகவும் கூறினார். இதற்கு தார்மீக பொறுப்பேற்று பிரதமர் ராஜினாமா செய்திருக்க வேண்டும் என்றும், மாநில கட்சிகளை சமரசம் செய்து மீண்டும் பிரதமராக மோடி பதவியேற்க உள்ளதாகவும் கூறினார். இது பாரதிய ஜனதாவிற்கும் மோடிக்கும் பெரும் அவமானம் என்று குறிப்பிட்ட நாராயணசாமி, சிறந்த அரசியல்வாதி என்றால் பிரதமராக மோடி பதவியேற்க கூடாது என்றார். நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆகியோர் நீண்டகால அனுபவம் உள்ள அரசியல் தலைவர்கள் என்றும் அவர்கள் மோடியின் சர்வாதிகாரத்தை ஏற்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். கூட்டணி கட்சிகளால் பாரதிய ஜனதா ஆட்சி கவிழும் என்றும் ஐந்து ஆண்டு இந்த ஆட்சி நீடிக்காது என்றும் குறை பிரசவம்தான் என்றும் அவர் தெரிவித்தார்.
ரோடியர் மில் மைதானத்தில் தற்காலிகமாக அமைக்கப்படவுள்ள பேருந்து நிலையத்தில் குடிநீர் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. புதுவை புதிய பேருந்து நிலையத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மேம்பாட்டு பணிகள் முப்பது கோடி ரூபாய் செலவில் நடந்து வருகிறது. இதற்காக பேருந்து நிலையம் தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டு ரோடியர் மில் மைதானத்தில் இருந்து பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இதற்காக அங்கு மணல் பரப்பி மேடு பள்ளங்களை சரி செய்யும் பணி நடைபெற்றது. அதன் பின்னர் கழிப்பிடம் கட்டப்பட்டது. மின்சார வசதி செய்யப்பட்டு ஹைமாஸ் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. பயணிகள் வசதிக்காக ரோடியர் மில் திடலின் மையப்பகுதியில் தற்காலிக கூடாரமும் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக தற்போது அங்கு குடிநீர் வசதியும் செய்யப்பட்டு வருகிறது. மூன்று இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இறுதிக்கட்ட பணிகள் நடந்து வருவதால் விரைவில் பேருந்து நிலையம் பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தால் புதுவைக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக திமுக மாநில அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ குற்றம் சாட்டியுள்ளார். திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கடந்த ஆட்சியில் எட்நூற்றி பதினாறு திட்டங்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் இதில் பத்து சதவிகிதத்தை கூட அரசால் நிறைவேற்ற முடியவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். ஆட்சியாளர்கள் மட்டும் இதற்கு காரணமல்ல, தலைமை செயலரும் காரணம் என்றும் மாநில அரசும் தனது பங்களிப்பை செலுத்தவில்லை என்றும் எந்த திட்டத்தையும் அரசால் முடிக்கவில்லை என்றும் அவர் கூறினார். அண்ணா திடலை மேம்படுத்தும் திட்டத்தை கொண்டு வந்து ஐம்பது சதவிகித பணிகள் மட்டுமே முடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அறிவித்த பல திட்டங்களை செயல்படுத்தப்படவில்லை, பல திட்டம் பாதியில் நிறுத்தப்பட்டுள்ளது என்றார். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு வழங்கப்பட்ட கூடுதல் காலக்கெடுவும் முடிந்துவிட்டதாகவும் இனி அந்த திட்டத்தை மாநில அரசு நிதி, நபார்டு, ஹட்கோ போன்ற கடன் நிறுவன நிதி உதவியோடு தான் செய்ய முடியும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தால் புதுவை அரசு மிக பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாகவும் நகரின் மிக பெரும் நெருக்கடி நிலவுவதாகவும் மேம்பாலங்கள் கொண்டு வரப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். ஒரு கட்சியின் தோல்விக்கும் வெற்றிக்கும் மாநில தலைமைதான் பொறுப்பேற்க வேண்டும் என கூறிய அவர் எந்த விதத்திலும் அதை தட்டி கழிக்க முடியாது என்றார். பாஜகவிற்கு ஏற்பட்ட நிலை திமுகவிற்கு ஏற்பட்டிருந்தால் முதலில் தோல்விற்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்திருப்போம் என்றும் அவர் கூறினார். புதுவையில் நடைபெற்ற கால்பந்து போட்டியினை திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி மாநில திமுக இளைஞரணி சார்பில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நூற்றாண்டு விழா கால்பந்து விளையாட்டுப் போட்டி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கில் தொடங்கியது. மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் நிதிஷ் ஏற்பாட்டில் நடந்த போட்டிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி வரவேற்புரையாற்றினார். திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கால்பந்து போட்டியை தொடங்கி வைத்தார். முன்னதாக கருணாநிதி உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு கால்பந்து அணியின் ஜோதி தீபம் ஏற்றி வைக்கப்பட்டது. போட்டியில் பங்கேற்கும் கால்பந்து வீரர்களுக்கு இளைஞரணி சார்பில் சீருடைகள் வழங்கப்பட்டது. இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் நடைபெறும் கால்பந்து விளையாட்டுப் போட்டியில் புதுவை, கேரளா, தமிழகம், சென்னை, திண்டிவனம், கடலூர், கோவளம், சேலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்றுள்ளன.
புதுவையில் மூன்று கோடி ரூபாய் செலவில் முப்பத்தி இரண்டு இடங்களில் சிக்னல்கள் அமைக்கப்பட உள்ளது. புதுச்சேரியில் வாகன போக்குவரத்து அதிகரித்துள்ளது. இதனை ஈடுகொடுக்க முடியாமல் சாலைகள் திணறி வருகின்றன. குறிப்பாக சிக்னல்களிலும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. ஆனால் நகரப்பகுதியில் பல இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள சிக்னல்கள் முழுவதுமாக செயல்படவில்லை. அதில் உள்ள சிக்னல்களின் விளக்கு எரியாமல் இருளில் மூழ்கி கிடக்கின்றன. சிக்னல்களில் அமைக்கப்பட்டுள்ள இரும்பு கம்பங்களும் சரிந்து போய் கிடக்கின்றன. சிக்னல் செயல்படாத இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு நீண்ட நேரம் வாகன ஓட்டிகள் காத்து கிடக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து நகரப்பகுதிகளில் முப்பத்தி இரண்டு சந்திப்புகளில் மூன்று கோடி ரூபாய் செலவில் சிக்னல்கள் புதுப்பொலிவு பெற உள்ளது. இதனையடுத்து நகரப்பகுதியில் முப்பத்தி இரண்டு சந்திப்புகளில் மூன்று கோடி ரூபாய் செலவில் சிக்னல்கள் புதுப்பொலிவு பெற உள்ளது. இதற்காக சிக்னல்கள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள சூழலில் இவற்றை முக்கிய சிக்னல்களில் இறக்கப்பட்டு வருகின்றன. விரைவில் இரண்டு கிடக்கும் சிக்னல்கள் அனைத்தும் புதுப்பொலிவுடன் வாகனங்களுக்கு வழிகாட்ட உள்ளன. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை வைத்திலிங்கம் எம்பி மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். தமிழக முதல்வர் ஸ்டாலினை புதுச்சேரி மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் மாநில திமுக அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்த சந்திப்பின் போது தமிழக அமைச்சர்கள் பொன்முடி, எம் ஆர் கே பன்னீர்செல்வம், அமைப்பு செயலாளர் பாரதி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, திமுக அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், வைத்தியநாதன், முன்னாள் முதலமைச்சர் ஷாஜகான், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உப்பனாற்றின் மேலே புதிய ரயில்வே பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. புதுவை விழுப்புரம் இடையே அகல ரயில் பாதை அமைக்கும் பணி கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அப்போது வானரப்பேட்டை உப்பனாற்றின் மீது இரும்பு கிரடர்கள் அமைக்கப்பட்டு அதன் மேல் தண்டவாளங்கள் அமைக்கப்பட்டன. தற்போது அந்த இரும்பு பாலம் பலவீனம் அடைந்ததாக கூறப்படுகிறது. புதுவைக்கு வரும் ரயில்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ள நிலையில் இரும்பு பாலத்தை மாற்றியமைக்க ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இதற்காக புதிய இரும்பு கிரடர்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ரோடியர் மில் மைதானத்தில் வைக்கப்பட்டுள்ள இந்த இரும்பு கிரடர்கள் மீது தண்டவாளங்களை பொருத்தும் பணி கடந்த சில நாட்களாக நடைபெற்றது. இந்த பணியில் நாற்பது தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். இரண்டு ராட்சத கிரேன்களும் இதில் ஈடுபடுத்தப்படுகிறது. இந்த பணி முடிந்த நிலையில் கிரேடர்கள் உப்பனாறு பாலத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டன. பாலத்தின் மீது பொருத்தப்பட்டுள்ள பழைய இரும்பு பாலம் அகற்றப்பட்டு புதிய பாலம் பொருத்தப்பட்டது.
புதுச்சேரி கடற்கரையை இளைஞர்கள் தூய்மைப்படுத்தினர். புதுச்சேரி மாநிலம் சுற்றுலா மாநிலம் என்பதால் வார இறுதி நாட்களில் வெளிநாடுகள் மற்றும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் புதுச்சேரியை நோக்கி படையெடுக்கின்றனர். அவ்வாறு சுற்றுலா வரும் பயணிகள் தாங்கள் பயன்படுத்திய பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களை கடற்கரை சாலையில் வீசி செல்கின்றனர். இதனால் கடற்கரை மற்றும் அந்த சாலைகள் முழுவதும் குப்பை மேடாக காட்சியளிக்கிறதா. இதனையடுத்து புதுச்சேரியை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உலக கடல் தினத்தை முன்னிட்டு இம்பேக்ட் குரு ஃபவுண்டேஷன் என்கிற தனியார் அமைப்பு மற்றும் ஈரம் கல்வி கிராமப்புற வளர்ச்சி நிறுவனம் சார்பில் கடற்கரை சாலை முழுவதும் தூய்மை செய்யும் பணி மேற்கொள்ளப்பட்டதா. இதில் தன்னார்வல தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகிகள், இளைஞர்கள், பெண்கள், நடைபயிற்சி மேற்கொள்பவர்கள் என ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஒருங்கிணைப்பாளர் கதிரவன் தலைமையில் ஈரம் ஃபவுண்டேஷன் இயேசுதாஸ், ஒருங்கிணைப்பாளர் மதன் ஸ்ரீராம் மற்றும் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். புதுவையில் கிரிப்டோ கரன்சி ஆசை காட்டி வாலிபரை ஏமாற்றிய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்த கணேசன் என்பவரை மர்ம நபர் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்து அதிக லாபம் பெறலாம் என்று கூறியுள்ளார். இதனை நம்பிய கணேசன் என்பவரும் இரண்டு புள்ளி ஒன்பது இரண்டு லட்சத்தை மர்ம நபர் கூறிய தளத்தில் முதலீடு செய்துள்ளார். பின்னர் வந்த லாபத்தை எடுக்க முடியவில்லை. அதன் பின்னரே அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரிய வந்தது. இதேபோல கோரிமேடு பகுதியைச் சேர்ந்த மனோஜ்குமார் என்பவரும் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்து எழுபதாயிரம் ரூபாயை இழந்துள்ளார். புதுச்சேரி சண்முகாபுரம் பகுதியைச் சேர்ந்த மரிய பிரசாத் என்பவரை மர்ம நபர்கள் தொடர்பு கொண்டு ஆன்லைனில் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளனர். இதனை நம்பிய மரிய பிரசாத் எண்பத்தி ஆறாயிரம் ரூபாயை முதலீடு செய்து இழந்துள்ளார். இதேபோல புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் ஐந்து பேரிடம் ஐந்து புள்ளி நான்கு இரண்டு லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் ஏமாற்றியுள்ளனர். அவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு மீண்டும் பத்தாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இந்திய நர்சிங் கவுன்சிலின் அறிவுறுத்தலின்படி முதலாம் ஆண்டு பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு சென்டாக் அரசு ஒதுக்கீடு இடங்களில் சேர பொது நுழைவுத் தேர்வு நடத்தப்படும் என்று முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. சென்டாக் அரசு ஒதுக்கீடு இடங்களுக்கான புதிய பதிவு சென்டாக் இணையதளத்தில் வரும் பத்தாம் தேதி முதல் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பிஎஸ்சி படிப்பிற்கு விண்ணப்பித்திருந்தாலும் புதியதாக சென்டாக் இணையதளத்தின் மூலம் பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு கட்டாயமாக மீண்டும் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தவறினால் மாணவ மாணவியர் புதுச்சேரி பொது நர்சிங் நுழைவுத் தேர்வில் பங்கேற்க முடியாது என்றும் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் செவிலியர் கல்லூரியில் உள்ள பிஎஸ்சி நர்சிங் சுய ஆதரவு ஒதுக்கீட்டு இடங்கள் மற்றும் அன்னை தெரேசா பட்டமேற்படிப்பு மற்றும் சுகாதார அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் உள்ள பிஎஸ்சி நர்சிங் சுய ஆதரவு ஒதுக்கீட்டு இடங்கள் மற்றும் என்ஆர்ஐ ஒதுக்கீட்டு இடங்கள் இளநிலை நீட் மதிப்பெண்கள் அடிப்படையில் சேர்க்கை நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிஎஸ்சி நர்சிங் படிப்புகளுக்கு பத்தாம் தேதி கட்டாயம் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் தவறினால் தேர்வு எழுத முடியாது என்றும் சுகாதாரத்துறை மேலும் அறிவுறுத்தியுள்ளது.
உலக பெருங்கடல் தினத்தையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி செய்தி வெளியிட்டுள்ளார். உலக பெருங்கடல் தினத்தையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் அவர், உலக பெருங்கடல் தினம் என்பது பெருங்கடல்களின் அழகு மற்றும் அதன் பன்முகத்தன்மையை நமக்கு நினைவூட்டுவதாகவும் அழகிய கடல்களை கொண்டுள்ள நாம் பாக்கியவான்கள் என்றும் கூறியுள்ளார். வருங்கால சந்ததியினர் அனுபவிக்கின்ற வகையில் அவற்றை மாசின்றி சுத்தமானதாக அவர்களது கையில் கொண்டு சேர்க்கும் வகையில் பொறுப்புடன் பராமரித்து அதனை பாதுகாக்க நம்மால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கேட்டுக்கொண்டுள்ளார். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை புதுவையில் மழை பெய்ய வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். மோடி ஆட்சி ஐந்து ஆண்டுகள் நீடிக்காது, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. ரோடியர் மில் மைதானத்தில் குடிநீர் வசதி, தற்காலிக பேருந்து நிலையத்தில் ஏற்பாடு. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தால் புதுவை அரசுக்கு பின்னடைவு, திமுக மாநில அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ குற்றச்சாட்டு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.